இந்த ஸ்கூட்டரில் மெட்ராஸில் எத்ராஜ் காலேஜ் தெரியும்ல அது மவுண்ட் ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்து எத்ராஜ் எத்ராஜ் வழியாக போகிறேன் எக்மர் போனோம் அப்போ பார்த்தா ஒரு பொண்ணு காலேஜ் கல்லில் என் கண்ணு எதிர்க்க ஒருத்தன் பைக்கில் அந்த ஹேண்ட்பேக்கை பிடினு போகிறான் பைக்கில் போயிட்டான் போகிறோம் அங்கிள் அங்குள் என்னமான பேக்கை பிடினு போயிட்டான் அங்கிள் இருக்கு ரொம்ப பாவமாக இருந்தது செகண்ட் இயர் படிக்குதான் பைக்கில் என்னமா இருக்குதுன்னு நான் நான் நினைச்சேன் இது பணம் என்ன வச்சுருக்க போல இருக்குதுன்னு ஆக்சுவலாக அந்த பொண்ணு காலேஜ் ஐடி கார்டு உள்ளே இருக்குது புக்ஸு உள்ளே இருக்குது ம் பர்ஸு பர்ஸு உள்ளே இருக்குது லைப்ரரி கார்டு உள்ளே இருக்குது அந்த பொண்ணு அதுக்கெல்லாம் கவலைப்படல என் மொபைல் போயிடுச்சு சார் அங்கிள் என் மொபைல் எடுத்து போய்ட்டு ஆச்சு நான் சொன்னேன் நான் கவலைப்படாது இப்போல்லாம் போலீஸில் ஜிபிஎஸ்சில் கண்டுபிடிச்சிருவாங்க நீ வா ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு நல்லது செய்கிறேன்னு ஸ்டேஷனுக்கு போனேன் கிட்ட நேரம் அந்த இன்ஸ்பெக்டருக்கு என்ன தெரியல இந்த பொண்ணு போச்சு சார் என்ன அம்மா காலேஜ் படிக்கிறாங்க ஒரு பையன் பைக்கில் பையன் போயிட்டான் அப்படி நான் சொல்கிறேன் இன்ஸ்பெக்டர் என்னை பார்த்து சொல்லுமா அப்படின்னா நான் அதான் திரும்பி திருப்பி எங்கிட்ட பார்த்து எங்கடா உங்கள் கூட வந்தவன் அப்படின்னு கூட வந்தவா அந்த பொண்ணு சொல்லுது நோ சார் இது எல்லாம் கூட்டு வாணிங்க ரெண்டு புள்ள வருவான் ஒருத்தன் பையன் தூக்குவான் இன்னொருத்தன் கூடவே இருந்து அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அவனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பான் அப்புறம் போய் பிரித்துப்பானுங்கண்ணா சார் அவ்வளோ நேரம் பேக்கெட்டில் ஸ்டைலாக கை விட்டுந்தான் சார் அவர் இதை சொன்னவனு கை வேட்டிட்டார் அரை சார் வேலையை பார்த்து நான் எக்மாரி போயிருக்கலாம் ஆனா இன்ஸ்பெக்டர் இன்னொன்னு கேட்டாரு என்ன அதுக்கு என்னால பதில் சொல்ல முடியல நீ இவ்வளவு பேசுறீ என்னமோ பெரு சேவை செய்யறேனே இதே ஒரு கேள்வி பையன் தூயினுமை தான் வந்துட்டு போய் எனக்கே சந்தேகம் வந்துச்சு அவ உள்ள போயிருப்பாளு கட்சில அந்த பொண்ணு ரெக்கமெனேஷன்ல வெளில வந்தேன் ஒரு ஒரு கிரகப்பிரவே